அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதையின் பெயர் பாசம். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் தனது பாட்டியை மிகவும் நேசித்தான். பாட்டி அவனுக்கு பல நல்ல கதைகளை சொல்லி மகிழ்விப்பார். ஒரு நாள் ராமுவின் பாட்டி மிகவும் நோயுற்று படுக்கையில் படுத்திருந்தார். ராமு பாட்டிக்கு உதவ முடியாமல் வேதனைப்பட்டான். அவன் பாட்டியின் கதைகளை நினைவு கூர்ந்து பாட்டி சொன்ன நல்லொழுக்கங்களை பின்பற்ற முடிவு செய்தான். அவன் கிராமத்தில் உள்ள மருத்துவரை அழைத்து வந்து பாட்டியை குணமாக்க உதவினான். பாட்டி மெல்ல குணமடைந்தார். பாட்டி ராமுவின் முகத்தை பார்த்து, உன் பாசம்தான் என்னை மீண்டும் உயிர்ப்பித்தது என்று சொன்னார். ராமு மகிழ்ச்சியுடன் பாட்டியை அணைத்து கொண்டான். அவர்கள் இருவரும் பாசத்தின் மூலம் இணைந்திருந்தனர். முடிவு. பாசம் என்பது வெறும் உணர்வு மட்டுமல்ல, அது ஒரு சக்தியும் கூட. அது நம்மை ஒன்றிணைக்கிறது, நம்மை வலுவாக்குகிறது மற்றும் நம்மை நல்ல பாதையில் நடத்துகிறது. இந்த கதைக்கான கவிதை. பாசம் என்பது ஒரு அழகிய கடல். அதில் மூழ்கி நீந்தும் இதயங்கள் பல. அன்பின் அலைகள் தழுவும் கரையில் உறவுகள் பூக்கும், உணர்வுகள் வளரும். பாட்டியின் கதைகள் பாசத்தின் சித்திரம். ராமுவின் நேசம் அதில் ஒரு நிறம். நோய் வந்த போதும் பாசம்தான் மருந்து. அன்பின் வெளிச்சம் தரும் உயிர்ப்பு. பாசம் என்பது வெறும் உணர்வல்ல, அது ஒரு சக்தி, அது ஒரு வல்லமை. உறவுகள் இணைக்கும், உயிர்கள் காக்கும். பாசம் என்பது அனைத்துக்கும் அடிப்படை. நன்றி, வணக்கம்.